தூள் தூளாக கிளப்பார். அவர் பட்டி தொட்டிலாம் அவர் பேச்சு கேட்கறது ஜனங்களும் ஓடி வராங்க. இந்த கூட்டம் இருந்துச்சா எப்பயுமே கிடையாது. மோடி அவர் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் தந்தார். 5 லட்சம் பேர் சாமி ஒரே நாள். அப்படி ஜனங்க கூட்டம் வருது, அலம் போகுது. மோடி பேச்சு கேட்க ஆயிரக்கணக்கான ஜனங்க, லட்சக்கணக்கான ஜனங்க நிறைய ஓடி வராங்க. ஆவலம் பேச்சு கேட்கறது வராங்க. மோடிஜி பாரத் மாதாக்கு ஜெய், மோடிக்கு ஜெய், அந்த ஸ்ரீராமுக்கு ஜெய் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அவர் ஜெயிக்கிறது உண்மை. எந்த கொம்பனாலும் ஆசைக்க முடியாது. தமிழ்நாடு இல்லை, ஸ்டாலின் இல்லை, மம்தா பானர்ஜி இல்லை, எந்த அந்த மகாராஷ்டிரா இல்லை, சிவசேனா அந்த கட்சி இல்லை, எவனும் அசைக்க முடியாது. எங்க மோடி தான் ஜெயிக்கிறது தமிழ்நாட்டில். இந்த 2.5 வருஷம் கழிச்சா எங்க annamalai சிஎம் ஆகிறது உறுதி. எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, இது உறுதி. 20 அந்த எங்க சென்னையில் ஆணையே சொல்றேன், அது உறுதி. யாரு? ராஜாவா? 1,76,000 கோடி ஊழல் பண்ணி வெளியே வந்துட்டான். அவன் ஒரு ஆடு ஆடுறாங்க. நாட்டில் தமிழ் மக்களை காரி துப்புதாவனே கேவலம். டெல்லி தான் ஆம்பளை தான் வாடா, நான் கேட்கிறேன் பயிலும் டெல்லி தான் வா, நான் கேட்கிறேன். பட்டி சொல்லி தான் பேச முடியும். நீ எவ்வளவு ஊழல் பண்ண ஊரு உலகமே தெரியும். வாட பார்க்கலாம், ரெண்டு பேரும் வேற வைக்கலாம்.
அவர் முதல் போவார்ப்பா, அப்புறம் தான் வந்து.
என்ன எங்க தலைவனை கேவலம், எங்க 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 வேற நில்றாமே.
ஒரு தலித் எம்எல்ஏ உள்ள போயிட்டான், வெளில வந்தே தெரியல.
எங்க தலைவனை கேவலம் பேசுனா இன்னும் அசிங்கம் ஆயிடுற. நாடே கொந்தளிக்கும். ஓம் சக்தி தாயெல்லாம் உன்னை என்ன அடிப்பாங்க, பெருக்கிறது அரை அடிப்பாங்க, கேரண்டி உண்மை.
ஈக்கா பையன் ஜெயிலுக்கு போனான், வெளியே வந்தது தெரியல.
சரி விடு, வார்த்தை ரொம்ப.
Annamalai IPS number 1 London லாவண எதனக்குதா சொல்லு, நீ சொல்றானே.
மோடி
நான் மோடி நம்பர் 1 கொட்டினா நிற்படா. காங்கிரஸ் 47 வருஷம் நான் என்ன ஒண்ணு நான் சேவாதான் போனேன், டெல்லி பாட்னா இந்த மரணம் இல்லை, மூப்பனார் கிட்ட இப்படியே உட்காந்துருந்தேன், ஒரு மயிலும் இல்லை. நான் இப்ப நிர்மலா சீதாராமன் கிட்ட போன வாரம் போய் வந்தேன். தருமபுரி மாவட்ட விவசாயிகள் சங்க தலைவர் அறிவிச்சாங்க, நம்பர் 1. நானா கேட்கல, அமலை கொடுத்தாங்க தெரியுமா? அப்படி கட்சி நான் கேட்கக்கூடாது, அது கடவுள். யாரு? பிஜேபி தலைவர் மோடிஜி. யாரு? காட் அவர் கடவுள் மாதிரி, அந்த ஜெய் ஸ்ரீராம் மாதிரி. அவரை சர்மாச்சார ஒரு நாளைக்கு 5 லட்சம் 10 லட்சம் அப்படியே வரும். அந்த ஓட்டு போட தமிழ்நாட்டை ஓட்டுதார். ஆனா தமிழ்நாட்டு annamalai நிமிர்ந்து என்றார். திரு அண்ணாமலை அந்த பேர் எடுப்பார். இளமையல் சத்தியம் கேரண்டா நடப்பார். வெற்றி 24 சந்திப்போம். யாரு? மோடி. நாமெல்லாம் ஆட்சியை கை ஓட்டி அடிக்கிறா பாருடா. Thank you. Okay. டெல்லி தான் ஆம்பளை தான் வாடா, நான் கேட்கிறேன் பயிலும் டெல்லி தான் வா, நான் கேட்கிறேன். பட்டி சொல்லி தான் பேச முடியும். நீ எவ்வளவு ஊழல் பண்ண ஊரு உலகமே தெரியும். வாட பார்க்கலாம், ரெண்டு பேரும் வேற வைக்கலாம்.
அவர் முதல் போவார்ப்பா, அப்புறம் தான் வந்து.
என்ன எங்க தலைவனை கேவலம், எங்க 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 வேற நில்றாமே.
ஒரு தலித் எம்எல்ஏ உள்ள போயிட்டான், வெளில வந்தே தெரியல.
எங்க தலைவனை கேவலம் பேசுனா இன்னும் அசிங்கம் ஆயிடுற. நாடே கொந்தளிக்கும். ஓம் சக்தி தாயெல்லாம் உன்னை என்ன அடிப்பாங்க, பெருக்கிறது அரை அடிப்பாங்க, கேரண்டி உண்மை.
ஈக்கா
ஆ, ஆ.
சரி விடு.
வெளியே வந்து தெரியல.
வார்த்தை ரொம்ப.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.